தெற்கு மாவட்டம் தொண்டரணி தலைமை. ஆக்சுவலாக வரும்போது 4 இடத்துல மறைச்சாங்க. அது யார் என்னன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதுவே ஒரு பயமாக இருக்கட்டும். இல்லை ரெண்டே ரெண்டு பேர் தான் இங்கே ஆடிட்டு இருக்காங்க, எல்லாருமே இருக்கட்டும். நான் சொல்லவா? தைரியமாக சொல்லலாம்ல?
சொல்லுங்க.
எனக்கு தைரியம் இருக்குது. போகிற வழியில் போட்டால் கூட எனக்கு பயம் கிடையாது, நான் போட்டுருவேன். புரியுதா? என் தளபதி தான் ஜெயிக்கணும் 2026.
ஆனா இவ்வளவு தடை, தளபதி விஜய்க்கு மட்டும் இவ்வளவு தடை ஏன் நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
அதான் பயம் வந்துருவோம்ல 2026. அந்த பயம் தான்.
இந்த திருச்சி முதல் மாநாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனை பண்றாங்களே, எப்படி
வந்துட்டா தானே அவங்களுக்கு அதானே பிரச்சனையே, அதானே ப்ராப்ளமாக பார்க்குறீங்க.
பாக்குறீங்க? இந்த முதல் மக்கள் சந்திப்பு தளபதி கலாத்துக்கு இருந்தவங்கலாம் பயங்கர பதிலடியா இருக்குமா?
எங்களை எதிர்க்க எதிர்க்க நாங்கள் வளர்ந்துட்டே தான் இருப்போம்.
என்ன தடை பண்றாங்க? போலீஸ் வந்து விட மாட்டேங்கிறாங்களா?
உள்ளே உள்ளைங்க, பால் பண்ணையிலேருந்து அப்படி காட்டூர்லேருந்தே மறைச்சிட்டாங்க. அங்கேருந்து ஒவ்வொன்றா மாறி மாறி இப்போ நான் உள்ளே பூந்து இங்கே வந்து வண்டி நிப்பாட்ட கூட இடம் இல்லாமல் வந்திருக்கேன். எது காரணம் அதுக்கு? ஏன் இவ்வளோ பிரேக் பண்ணுறீங்க?
இதுக்கு பதிலடி என்னவா இருக்கும் பிரதர்?
2026 பதிலடி கண்டிப்பாக எங்கள் அண்ணனும் நாங்கள் ரெகக்னைசேஷன் பண்ணி உட்கார வைப்போம்.
வெற்றி பெற வாழ்த்து.
யாரை பார்க்க போற?
விஜயா.
விஜய்
விஜயா? யார் சொன்ன உன்ட்ட வந்திருக்காருன்னு? விஜய் யாரு?
தளபதி.
தளபதி. அங்கே பா, அங்கே பாரு.
தளபதி யாரா? விஜய் யாரு?
தளபதி.
தளபதி.
தளபதியா? நீ தளபதி தானா?
ம், ஆமாம் சொல்லு.
அப்படியா?
ஆமா.
ஆனா நீங்க சொல்லுங்கண்ணா, தளபதி வந்து திருச்சிக்குள்ளே வர முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, எப்படி பாக்குறீங்கண்ணா?
அப்படின்னா ஒன்றும் இல்லை, வர முடியாது யாராலையும் சொல்ல முடியாது. வர முடியாதுன்னு சொன்னவங்கள நாங்கள் இங்கே வர வச்சுருவோம்.
எப்படி பாக்குறீங்க அந்த கூட்டத்தையும் அந்த மக்கள் இதையும்?
இன்னும் கூட்டம் இன்னும் காட்டல.
அந்த லேடிஸ் எல்லாம் பெருசா கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க.
காட்டினா
இருந்தாலும் நீ அக்கா குழந்தையோட வந்திருக்கீங்களா?
எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் தான் விஜயை பார்க்கணுன்ட்டு. நான் சின்ன வயசுலேருந்து விஜய் ரசிகர்.
குடும்ப நான்.
ஆ பேசு.
நீ பேசுற பேசுறா பேசுற.
ஆசை.
ஆ, விஜய் அங்கிள் பார்க்கணும்னு சொல்லு.
விஜய் அங்கிள் பார்க்கணும்.
முதல்ல நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன், சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியுடைய ரசிகர்கள் கிடையாது, தளபதியுடைய தொண்டர்களாக மாறி ரொம்ப காலம் ஆகி போச்சு. முதல்ல ஒரு விஷயம் நல்லா எதிர்கட்சிகளாகட்டும் சரி, ஆளுங்கட்சிகளாகட்டும் சரி, களத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி டிவிகே தான், சட்டமன்றத்தில் உட்காந்துட்டு இருக்கிற கட்சி தான் அதிமுக, சரிங்களா? இந்த தாய் மண் இருக்க, இந்த தாய் மண்ணில் எங்களுடைய தாய் கொடுத்த இந்த உடல், இந்த தமிழ் மண் வந்து சாப்பிட்ற வரைக்கும் தளபதியோட தொண்டர்களாக மட்டும்தான் நாங்கள் இருப்போம், சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு தளபதிக்காக இந்த கூட்டம் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இது 500 ரூபாய்க்கோ 200 ரூபாய்க்கோ குவார்ட்டருக்கோ பிரியாணிக்கோ சேர்ந்த கூட்டம் கிடையாது, தன்னிச்சையாக எழுந்த கூட்டம். இவ்வளவு பெண்கள் கூட்டம் வேற எந்த கட்சிக்காவது காசு கொடுக்காம கூடப்பட்டதான்றதை கொஞ்சம் நிறைய யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய கூட்டம் எல்லாமே இளைஞர்களுடைய கூட்டம். இளைஞர்கள் யாரை வந்து கை காட்டுறாங்களோ அவங்க தான் அடுத்த முதல்வர்ன்றது இந்த உலகறிஞ்ச விஷயம். தமிழ்நாட்டில் 2026 தளபதி தான் ஜெயிக்க போறாரு, நம்மளுடைய தலையெழுத்தை மாற்ற போறாரு.
இது எப்படி பாக்குறேன்னா, இவ்வளவு தடைகள் அதிமுகவுக்கு இல்லை, எந்த கட்சிக்குமே இது மாதிரி தடைகள் இருந்ததே இல்லை. கேட்கிற இடத்துலலாம் புறக்கணிப்பு. குறிப்பா வந்து டிவிகே தொண்டர்கள் ஏதாவது நல்லது பண்ணா அதை மறக்கடிக்கிறாங்க. குறிப்பா கைது செய்யப்படுறாங்க, போலீஸ்னால மிரட்டப்படுறாங்கிறாங்க. அந்த கருத்துக்கள்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
பயம், அந்த பயம்தான் வேலை செய்யுது. இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வரவேற்பை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுது. அந்த பயப்படுறதுனால தான் இந்த மாதிரியான தடைகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இந்த தடையெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை சார். நாங்கள் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். எங்க தளபதியோட படத்துக்கு தடை விதிச்சாங்க, எங்க ஆள் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு. அரசியல்ல இப்ப தடை போட ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்க முதலமைச்சர் ஆயிடுவோம்.
இந்த திருச்சியில நடக்கிற அந்த முதல் இந்த சுற்றுப்பயணம், அந்த மக்களை சந்திக்கிறது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா? ஏற்கனவே மக்களை சந்திக்க மாட்டேங்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிருந்தாங்க. இது எவ்வளவு பதிலடியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொன்னவங்க எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு பதில் தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து இப்போ யார் யாரெல்லாம் வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும். ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க அவங்க எங்கால் மக்கள்கிட்ட வந்துட்டாரு. இனிமே மக்கள் எல்லாருமே அவரை போய் பார்க்கறதுக்கு பதிலாக அவர் வந்து மக்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மக்களுடைய கஷ்டம் அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இனி வருங்காலங்களில் மக்களோடு மக்களா, தோளோடு தோழனா, உயிரா உறவா எப்பயுமே எங்களுடைய தளபதி இருப்பாரு. எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இந்த மேலோடும் பூசும் ஒரு முலாம் பூசுற மாதிரி பூசிட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கள் தளபதி அப்படி கிடையாது. தளபதி வந்து மக்களோட மக்களாக தான் இருக்கிறாரு. இந்த திமுக வந்து சொல்லும், இந்த வந்து அவங்க கோட்டை இவங்க கோட்டைன்னு, கோட்டையோ கேட்டையோ அது எல்லாத்தையுமே ஓட்டை போட்டு உள்ள பூந்து ஆட்சி அமைக்கிறது தான் எங்களுடைய ஸ்டைலு. அந்த ஸ்டைலை நீங்கள் வந்துட்டு இன்னும் போக போக நீங்கள் பார்க்க போறீங்க. திருச்சி வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போகக்கூடிய ஒரு ரூட்டு ஆரம்பம் இங்க ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எல்லாருமே தெளிவா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? என்னன்னா, இந்த ஆளுங்கட்சிக்கு முடிவுரை எழுதக்கூடிய முதல் இடம் திருச்சி.
எந்த தொகுதினா பேரு, உங்க பேரு என்ன தொகுதி?
என்னுடைய பேரு திருமலைனா, என்னுடைய ஊர் வந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி.
கே நேரு என்ன சொல்லிருக்காரு அவர் வெளியில, விஜய் வந்து இப்போ முதல் மீட்டிங் அங்க வைக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அது வந்து அது
இல்லை, அதை வந்து ஒரு ரீல்ஸ் எடிட் பண்ணி போட்டது. அவரும் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வேறு இதில் அவர் பேசும்போது இது அட்ரஸ் பண்ணி போட்டுறாங்க, அது வேறு ஒன்றும் இல்லை.
நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? இப்ப விஜய் வர்றாரு, இது ஆல்ரெடி திமுக,
இல்லை, அது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வந்து மறுக்கப்படுது. மாநாட்டிலேருந்தும் சரி, இப்போ வந்து பிரச்சாரம் பண்ணும்போதும் சரி, எல்லா இடத்துலையுமே மறுக்கப்படுது. கண்டிப்பாக வந்து ஜனநாயக நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அனைவருக்குமே கண்டிப்பாக ஒரு உரிமை இருக்குது, ஜனநாயக உரிமை பிரச்சாரம் பண்ணுறது எல்லாமே. இப்போ மற்ற எதிர்க்கட்சிகள் பண்ணும்போது இவ்வளோ தடைகள் கிடையாது. இங்கே பாருங்க, ஒரு பேனர் கூட வைக்க முடியல. எல்லா இடத்துலையும் ரவுண்ட் பேனர் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கட்சிக்கான அடையாளம் படுத்த முடியாத மாதிரியான தடைகள் வந்து உருவாக்குறாங்க. இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது தான் கண்டிப்பாக.
இது எப்படி
ஆனால் இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக தளபதி வந்து தவிடுபடி ஆக்குவார். இன்றைக்கி அத்தனை நியூஸ் சேனல்லையும் எங்களுடைய நியூஸை கண்டிப்பாக ஹைலைட்டாக தெரியும் கண்டிப்பாக.
நான் பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட அதிமுக வந்து அப்படி எதிர்க்கணும் இல்லைங்களா? ஏன்னா அதான் எதிர்கட்சி. குறிப்பா வந்து விஜயை வந்து இவ்வளவு அடக்குமுறைகள், குறிப்பா இவ்வளவு நிபந்தனைகள், எங்க கேட்டாலும் இடம் கொடுக்க முடியாது, மக்கள் பிரச்சனை ஆகுதுன்னு ஒரு காரணத்தை திமுகவும் காவல்துறையும் சொன்னது எப்படி பாக்குறீங்க?
இப்போ எதிர்கட்சினும் போது டிவிகே தான் எதிர்கட்சி. தமிழ்நாட்டில் இப்போ எதிர்கட்சினா டிவிகே தான். ஏன்னா ஏடிஎம்கே வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது tvkvsdmk தான் போயிட்டு இருக்கு இப்போ. அதனால தான் அவங்க எங்களை எதிர்க்கிறதுக்கான காரணமும் அதுதான்.
இந்த தடைகளை எப்படி நான் பாக்குறீங்க?
தடைகள் வர வர தளபதி தகர்த்து எதிர்த்து வளர்ந்துட்டே தான் இருப்போம் தவிர அவர் தடைகளே கிடையாது எப்பவுமே அவருக்கு.
அது இன்னும் வந்து பெருசா வந்து பிரச்சாரமே பெருசா மேற்கொள்ள தொடங்கல. முதல் இதுக்கே இவ்வளவு தடைகள், அதுவும் இவ்வளவு இடையூறு, பஸ்ஸை மாத்தி விடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து தளபதி ரசிகர்கள் இங்க வராம இருக்கிறதுக்கான ஒரு இதுவாயிருமானா கூட்டத்தை ஒரு கம்மி பண்ணலாம்னு காட்டுறாங்களாண்ணா?
இல்லை நீங்கள் பாருங்கள், இப்போ வரைக்கும் கூட்டம் எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. இனியும் கூட்டம் வந்துட்டே தான் இருக்கும். நாங்களாம் பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துட்டு இருக்கிறோம். நான் திருச்சி கிடையாது, நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்துருக்கோம். தளபதியை பார்க்கணுன்றதுக்காக எல்லாரும் வந்துருக்கிறோம். கண்டிப்பாக இதோட இன்னும் பெரிய கூட்டம்லாம் கண்டிப்பாக வரும். அவங்க என்ன தடைகள் போட்டாலும் தளபதி தொண்டர்களை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. கண்டிப்பாக நாங்கள் என்றைக்குமே தளபதிக்கு ஒரு ஆதரவாக நிற்போம். எந்த சுச்சுவேஷன் நிற்போம் நாங்கள்.
தளபதி ஏன் பிடிக்கும்?
அண்ணே தளபதி அவன் உயிர்ண்ணே.
சரி, ஆனா தளபதி இங்க திருச்சி வரவே கூடாதுன்னு பல தொந்தரவு கொடுக்குறாங்களே, அதெல்லாம் பார்த்து தளபதி ரசிகர்கள் பயந்துருவாங்களா?
அவரும் இப்போ அது ஏண்ணே பார்த்து பயப்படணும்? நாங்களாம் நெருப்பாட்டம் இருப்போண்ணே. அதெல்லாம் படமே வந்தாலும் இங்கே படம் படையே வந்தாலும் இங்கே படம் ஓடாதுண்ணே. அவங்க எல்லாம் இங்கே நாங்கள் தானே எல்லாமே, தளபதி தானே எங்கள் எல்லாமே.
சரி, 2026ல வெற்றி பெறுவாரா?
நாங்கள் இருக்க வரைக்கும் அவர் தோக்க மாட்டாருண்ணே. நாங்கள் தான்ண்ணே எல்லாமே.
சூப்பர் தம்பி.
தளபதிக்கு ஏன் இவ்வளவு தடைன்னா வந்துட்டு என்ன சொல்றது, ஒருத்தன் ஒருத்தனை எதிர்த்தா அவன் மனிதன், பல பேர் சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவன் தான் தலைவன். என் தளபதி தலைவன்.
அண்ணே, என் பேர் சர்தார், சரிங்களா? நான் தஞ்சாவூர்ல வந்திருக்கேன். நான் விஜயை பார்க்க தான் வந்து நேற்று நைட்டே வந்து இங்கே படுத்து தூங்கிட்டேன். காலைல விஜயை பார்க்கணும் வந்திருக்கேன், சரிங்களா இல்லையா? அடுத்த சிஎம் யாருன்னா, அடுத்த சிஎம் யாருன்னா எங்கள் அடுத்த சிஎம் தளபதி தான். அடுத்த சிஎம்ஏ தளபதி தான். அடுத்த சிஎம்ஏ தளபதி தான்.
ஆனா திருச்சிக்குள்ள தளபதி நுழைய முடியாது.
அதில் எந்த மாற்றம் எதுவும் நுழைய முடியாது. நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் நுழைய விடுவோம்ல, நாங்கள் இருக்கோம். என்ன அது? எங்களுக்கு தான் அண்ணே, அவருக்கு பாதுகாப்பு நாங்கள் தானே. ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்குண்ணே, அவருக்கு பாதுகாப்பு நாங்கள் தான், வேறு யாருமே கிடையாது. போதுமா? அவருக்கு பாதுகாப்பு நாங்கள் தான். எங்களை சுற்றி எங்களை மீறி யாரும் தொட்ட முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். எங்களை மீறி யாரும் தொட்ட முடியுமா அவரை? எங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. இங்கே பாருங்க, அடுத்த சிஎம் அவர் தான், வேறு யாருமே வர முடியாது. என் தலைமை தவிர அவங்க யாரும் வர முடியாது. மிக பேர் வெறி ரசிகங்களாம், சரிங்களா? வாழ்த்துக்கள், அவர் சொல்லுங்க வாழ்த்துக்கள்.